சைக்கல் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பின்பு அவர் என்னை கீழ்திசைக்கு எதிர் வாசலாகிய வாசலுக்கு அழைத்து கொண்டு போனார் இதோ இஸ்ரேலின் தேவனுடைய மகிமை கீழ்திசையிலிருந்து வந்தது அவருடைய சத்தம் வெள்ளத்தின் இறைச்சலை போல இருந்தது அவருடைய மகிமையினால் பூமி பிரகாசித்தது நான் கண்ட இந்த தரிசனம் நகரத்தை அழிக்க வந்தபோது கண்ட தரிசனம் போல இருந்தது இந்த தரிசனங்கள் கேபார் நதி அண்டையிலே நான் கண்டிருந்த தரிசனத்தை போலும் இருந்தது நான் மோகர விழுந்தேன் கத்துடைய மகிமை திசைக்கு எதிரான வாசல் வழியாய் ஆ ஆலயத்துக்குள் பிரவேசித்தது அப்பொழுது ஆவி என்னை எடுத்து உட்பிரகாரத்திலே கொண்டு போய்விட்டது இதோ கத்துடைய மகிமை ஆலயத்தை நிறைப்பெற்று அவர் ஆலயத்திலிருந்து என்னோட பேசுகிறதைக் கேட்டேன் அந்த புருஷன் என் நின்றிருந்தார் அவர் என்னை நோக்கி மனு இது நான் இஸ்ரேல் புத்தரின் நடுவே என்றென்றைக்கும் வாசம்பனும் என் சிங்காசனமும் என் பாத பீடத்தின் ஸ்தானமுமா இருக்கிறது இனி இஸ்ரேல் வம்சத்தாரும் அவர்களுடைய ராஜாக்களும் என் பரிசுத்த நாமத்தை தங்கள் மேடைகளில் தங்கள் வேசித்தனத்தினாலும் தங்கள் ராஜாக்களின் பிரேதங்களினாலும் தீட்டுப்படுத்துவதில்லை அவர்கள் எனக்கும் தங்களுக்கும் நடுவே ஒரு சுவர் இருக்கும்படி தங்கள் வாசற்படியை என் வாசற்படி அண்டையிலும் தங்கள் வாசல் நிலைகளை என் வாசல் நிலைகள் அண்டையிலும் சேர்த்து என் பரிசுத்த நாமத்தை தாங்கள் செய்த அருவறுப்புகளினால் தீட்டுப்படுத்தினார்கள் ஆகையால் என் கோபத்திலே அவர்களை நாசமாக்கினேன் இப்பொழுதும் அவர்கள் தங்கள் வேசியத்தனத்தையும் தங்கள் ராஜாக்களின் பிரேதங்களையும் என் சமூகத்தென்று அகற்றினால் நான் என்றென்றைக்கும் அவள் நடுவே வாசமாயிருப்பேன் இருப்பேன் மனுபுத்திரனே இஸ்ரேல் வம்சத்தார் தங்கள் அக்கரங்களின் நிமித்தம் வெட்கப்படும்படிக்கு நீ அவர்களுக்கு இந்த ஆலயத்தை காண்பி அதன் அளவை அளக்க கடவர்கள் அவர்கள் செய்த எல்லாவற்றின் நிமித்தமும் வெட்கப்பட்டால் அப்பொழுது இந்த ஆலயத்தின் ரூபத்தையும் அதன் அளவையும் அதன் முன் வாசல்களையும் அதன் பின் வாசல்களையும் அதன் எல்லா ஒழுங்குகளையும் அதன் எல்லா கட்டளைகளையும் அதன் எல்லா நியமங்களையும் அதன் எல்லா சட்டங்களையும் அவளுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் அதனுடைய எல்லா ஒழுங்குகளையும் அதனுடைய எல்லா முறைமைகளையும் கைக்கொண்டு அவைகளின்படி செய்யும்படிக்கு அதை அவர்கள் கண்களுக்கு முன்பாக எழுதிவை ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால் மலை உச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லையெங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும் இதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம் முழங்காலின்படி முழங்களின்படி அளக்கும் பலிபீடத்தின் அளவுகளான அவன ஒரு கை முழமும் நாலு விரக்கடையும் கொண்டது ஒரு முழமாகும் அதன்படி சுற்றாதாரம் ஒரு முழ உயரமும் ஒரு முழ அகலமும் அதன் ஓரத்தை சுற்றிலுமுள்ள விளிம்பு ஒரு ஜானுமாயிருக்கும் இருக்கும் இது பலிபீடத்தின் மேற்புறம் தரையில் இருக்கிற ஆதார துவக்கி கீழ்நிலை மட்டும் இரண்டு முழமும் அகலம் ஒரு முழமும் சின்ன நிலை துவக்கி பெரிய நிலை மட்டும் நாலு முழமும் அகலம் ஒரு முழமுமாய் இருக்கும் பலிபீடத்தின் சிகரம் நாலு முழ இருக்கும் பலிபீடத்தின் சிகரத்துக்கு மேலே நாலு கொம்புகள் இருக்கும் பலிபீடத்தின் சிகரம் பன்னிரண்டு முழ நீளமும் பன்னிரெண்டு முழ அகலமும் தன் நாலு பக்கங்களிலும் நார் சதுரமாக இருக்கும் அதன் நாலு பக்கங்களிலும் உள்ள சட்டத்தின் நீளம் பதினாலு முழமும் அகலம் பதினாலு முளமும் அதை சுற்றிலும் இருக்கிற விளிம்பு அரை முளமும் அதற்கு ஆதாரமானது சுற்றிலும் ஒரு முழமுமாக இருக்கும் அதன் படிகள் கிழக்குக்கு எதிராக இருக்கும் என்றார் பின்னும் அவர் என்னை நோக்கி மனுப்புத்திறனை கத்தராகி ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் பலிபீடத்தை உண்டு நாளிலே அதன் மேல் தகன பலியிடுகிறதற்கும் அதன் மேல் ரத்தம் தெளிக்கிறதற்குமான கட்டளைகளாவன எனக்கு ஆராதனை செய்கிறதற்கு என்னிடத்தில் சேருகிற சாதோக்கின் வம்சத்தாரான லேவி கோத்திரத்தாராகிய ஆசாரிகளுக்கு நீ பாவ நிவாரண வழியாக ஒரு இளங் கொடுப்பாயாக என்று கத்தராகி ஆண்டவர் சொல்லுகிறார் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதன் நாலு கொம்புகளிலும் சட்டத்தின் நாலு கோடிகளிலும் சுற்றி இருக்கிற விளிம்பிலும் பூசி நாவ பாவ நிவார்த்தி செய்து அதை சுத்திகரித்து பின்பு பாவ நிவாரணத்தின் காலையை கொண்டு போய் அதை ஆலயத்திலே பரிசுத்த ஸ்தலத்துக்கு புறம்பாக குறிக்கப்பட்ட இடத்திலே சுட்டரிக்க வேண்டும் இரண்டாம் நாளிலே பழுதற்ற ஒரு கடாவை பாவ நிவாரணத்துக்காக பலியிடுவாயாக அவர்கள் இளங்காலையினாலே பலிபிடத்தை சுத்தி செய்தது போல பாவ நிவாரணம் செய்ய வேண்டும் நீ பாவ நிவாரணத்தை முடித்த பின்பு பழுதற்ற ஒரு இளங்காலையையும் பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் மந்தையிலிருந்து எடுத்து பலியிடுவாயாக அவைகளை கத்தருடைய சன்னதியில் பலியிடுவாயாக ஆசாரியர்கள் அவைகளின் மேல் உப்பு தூவி அவைகளை கத்தருக்கு தகன பலியாக இடக்கிடவர்கள் ஏழு நாள் வரைக்கும் தினம் தினம் பாவ நிவாரணத்துக்காக ஒரு வெள்ளாட்டுக்கடாவை படைப்பாயாக பழுதற்றவர்களான இளங்காலையையும் மந்தையிலிருந்து எடுத்த ஆட்டுக்கடாவையும் படைப்பார்களாக ஏழாம் நாள் வரைக்கும் பலிபீடத்தை பாவ நிவர்த்தி செய்து அதை சுத்திகரித்து பிரதிஷ்டை கடவர்கள் அந்நாட்கள் முடிந்த பின்பு எட்டாம் நாள் முதல் ஆசாரியர்கள் பலிபீடத்தின் மேல் உங்கள் தகன வழிகளையும் உங்கள் சோத்திர வழிகளையும் படைப்பார்களாக அப்பொழுது உங்களை அங்கீகரிப்பேன் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இசைக்கு நாற்பத்தி நான்காவது அதிகாரம் பின்பு அவர் என்னை கீழேக்குக்கு எதிரே பரிசுத்த ஸ்தலத்துக்கு புறவாசல் வழியை திரும்ப பண்ணினார் அது பூட்டப்பட்டிருந்தது அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி இந்த வாசல் திறக்கப்படாமல் பூட்டப்பட்டிருக்கும் ஒருவரும் இதற்குள் பிரவேசிப்பதில்லை இசைவேலன் தேவனாகிய கர்த்தர் இதற்குள் பிரவேசித்தார் ஆகையால் இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும் இது அதிபதிக்கே உரியது அதிபதி கர்த்தருடைய சன்னதியில் போஜனம் பண்ணும்படி இதில் உட்காருவான் அவன் வாசல் மண்டபத்தின் வழியாய் பிரவேசித்து மறுபடியும் அதன் வழியாய் புறப்படுவான் என்றார் பின்பு அவர் என்னை வடக்கு உழாசல் வழியாய் ஆலயத்தின் முகப்பிலே அழைத்து கொண்டு போனார் இதோ கத்தருடைய ஆலயம் கத்தருடைய மகிமையால் நிறைந்ததை நான் கண்டு முகங்குப்புற விழுந்தேன் அப்பொழுது கத்தர் என்னை நோக்கி மனுப்புத்திறனே கத்தருடைய ஆலயத்தின் சகல நியமங்களையும் அதன் சகல சட்டங்களையும் குறித்து நான் உன்னோடே சொல்வதையெல்லாம் நீ உன் மனதிலே கவனித்து உன் கண்களினாலே பார்த்து உன் காதுகளினாலே கேட்டு பரிசுத்த பரிசுத்தலத்தினுடைய எல்லா வாசற்படிகளின் வழியாய் ஆலயத்துக்குள் பிரவேசிப்பதும் அதிலிருந்து புறப்படுவதும் என்ன விதம் என்று நீ ஆலோசித்து பார்த்து இஸ்ரேவில் வம்சத்தாராகிய கலகக்காரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் கத்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் இஸ்ரேவியல் வம்சத்தாரே நீங்கள் செய்த சகல அருவறுப்புகளும் போதும் நீங்கள் எனக்கு செலுத்த வேண்டிய ஆகாரமாகிய நினத்தையும் இரத்தத்தையும் செலுத்துகையில் என் ஆலயத்தை பரிசுத்த குறைச்சலாக்கும்படி விருத்த சேதனமில்லாத இருதயமும் விருத்த சேதனமில்லாத மாம்சமான மாம்சமுள்ள மாம்சமும் உள்ள அந்நிய புத்திரரை என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருக்கிறதாக அழைத்து கொண்டு வந்து அழைத்து கொண்டு வந்தீர்கள் நீங்கள் செய்த எல்லா அருவருப்புகளினாலும் அவர்கள் என் உடன்படிக்கையை மீறினார்கள் நீங்கள் என் பரிசுத்த வஸ்துக்களின் காவலை காவாமல் உங்களுக்கு இஷ்டமானவர்களை என் பரிசுத்த ஸ்தலத்திலே என் காவலை காக்கிறதற்காக வைத்தீர்கள் கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இஸ்ரேல் புத்தரின் நடுவில் இருக்கிற சகல அந்நிய புத்திரர்களும் விருத்த சேதனமில்லாத இருதயமும் விருத்த சேதனமில்லாத மாம்சமும் உள்ள அந்நிய புத்திரன் ஒருவனும் என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதில்லை இஸ்ரவேல் வழி தப்பி போகையில் என்னை விட்டு தூரமானவர்களும் என்னை விட்டு வழி தப்பி தங்கள் நரகலான விக்கிரங்களை ஆகிய லேவியரும் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள் ஆகிலும் அவர்கள் என் ஆலயத்தின் வாசல்களை காத்து என் ஆலயத்தில் ஊழியம் செய்து என் பரிசுத்த ஸ்தலத்திலே இருப்பார்கள் அவர்கள் ஜனங்களுக்காக தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் செலுத்தி இவர்களுக்கு ஊழியம் செய்வதற்கு இவர்கள் முன்பாக என் பரிசுத்த ஸ்தலத்திலே பணிவடைக்காரராக இருப்பார்கள் அவர்கள் இவர்களுடைய நகரான விக்கிரகங்களுக்கு முன்பாக நின்று இவர்களுக்கு ஊழியம் செய்து இஸ்ரேல் அம்சத்தாரை அக்கிரமத்தில் விழப்பனபடியினால் நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக உயர்த்தினேன் அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் அவர்கள் எனக்கு ஆசாரியராய் ஆராதனை செய்யும்படி என் சமீபத்தில் வராமலும் மகா பரிசுத்தமான ஸ்தலத்தில் என் பரிசுத்த வஸ்துக்களில் யாதென்றையும் கிட்டாமலும் இருக்க வேண்டும் அவர்கள் தங்கள் லட்சியையும் தாங்கள் செய்த அருவறுப்புகளையும் சுமக்க கடவர்கள் ஆலயத்தின் சகல வேலைகளுக்கும் அதில் செய்ய அதில் செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றுக்கும் நான் அவர்களை அதில் காவல்காரா காவல்காரர்களாயிருக்க கட்டளையிடுவேன் இஸ்ரேல் புத்தரே என்னை விட்டு வழிதப்பி போகையில் என் பரிசுத்த ஸ்தலத்தின் காவலை காக்கிற சாதோக்கின் புத்தராகிய லேவியர் என்னும் ஆசாரியர்களை எனக்கு ஆராதனை செய்ய என் சமீபத்தில் சேர்த்து நினத்தையும் இரத்தத்தையும் எனக்கு செலுத்த என் சந்ததியில் நிற்பார்கள் என்று கத்தனாகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இவர்கள் என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பார்கள் இவர்களே எனக்கு ஆராதனை செய்ய என் பலிபீடத்தை கிட்டி வந்து என் காவலை காப்பார்கள் உட்பிரகாரத்தின் வாசல்களுக்குள் பிரவேசிக்கிற போது சனல் நூல் வஸ்திரங்களை கொள்வார்களாக அவர்கள் உட்பிரகாரத்தின் வாசல்களிலும் உள்ளேயும் ஆராதனை செய்கையில் ஆட்டு மயிர் உடுப்பை தரிக்கலாகாது அவர்களுடைய தலைகளில் சணல் நூல் குல்லாக்களையும் அவருடைய இடைகளில் சனல் நூல் சல்லா சல்லடங்களையும் தரிக்க வேண்டும் வேர்வை உண்டாகத்தக்கது அன்றையும் அறையில் கட்டலாகாது அவர்கள் வெளிப்பிரகாரமாகிய புறமுற்றத்திலே ஜனங்களிடத்தில் போகும்போது அவர்கள் தாங்கள் ஆராதனை செய்யும் சமயத்தில் உடுத்து இருந்த தங்கள் வஸ்திரங்களை கழற்றி அவைகளை பரிசுத்த அறை வீடுகளில் வைத்து வேறு வஸ்திரங்களை உடுத்திக்கொள்ள கடவர்கள் தங்கள் வஸ்திரங்களிலே ஜனங்களை பரிசுத்தப்படுத்தலாகாது தங்கள் வஸ்திரங்களாலா வஸ்திரங்களாலே ஜனங்களை பரிசுத்தப்படுத்தலாகாது அவர்கள் தங்கள் தலைகளை சிறையாமலும் தங்கள் மயிரை நீளமாய் வளர்க்காமலும் தங்கள் தலைமயிரை கத்தரிக்க கடவர்கள் ஆசாரியர்கள் ஒருவரும் உட்பிரகாரத்துக்குள் பிரவேசிக்கும்போது போது ரசம் குடிக்கலாகாது விதவையும் தள்ளிவிடப்பட்டவளையும் அவர்கள் விவாகம் பண்ணாமல் இசிறவில் அம்சத்தாலாகிய கன்னிகையாகிலும் ஒரு ஆசாரியர் மனைவியாயிருந்த விதவையாகிலும் விவாகம் பண்ணலாம் அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தமில்லாததற்கும் தீட்டானதற்கும் தீட்டல்லாததற்கும் இருக்கும் வித்தியாசத்தை என் ஜனத்துக்கு போதித்து அவர்களுக்கு தெரிய பண்ண கடவர்கள் வழக்கிருந்தால் அவர்கள் நியாயம் தீர்க்க இருந்து என் நியாயங்களின்படி அதை தீர்த்து என்னுடைய பண்டிகைகளில் எல்லாம் என் நியாயப்பிரமாணத்தை என் கட்டளைகளையும் கைக்கொண்டு என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்க கடவர்கள் தகப்பன் தாய் குமாரன் குமாரத்தை சகோதரன் புருஷனுக்கு வழக்க வாழ்க்கை படாத சகோதரி என்னும் இவர்களுடைய சவத்தினால் அவர்கள் தீட்டுப்படலாக அல்லாமல் அவர்கள் ஒருவனும் செத்த ஒருவனிடத்தில் போய் தீட்டுப்படலாகாது அவன் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு அவனுக்கு ஏழு நாள் எண்ணப்பட வேண்டும் அவன் பரிசுத்த ஸ்தலத்தில் ஆராதனை செய்யும்படி பரிசுத்த ஸ்தலம் இருக்கிற உட்பிரகாரத்துக்குள் பிரவேசிக்கிற நாளிலே அவன் தனக்காய் பாவ நிவாரண பலியை செலுத்த கடவன் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் அவர்களுக்கு பரிசு அவர்களுக்குரிய சுதந்திரம் என்னவென்றால் நானே அவர்கள் சுதந்திரம் ஆகையால் இஸ்ரேலில் அவர்களுக்கு ஆட்சியை கொடாதிருப்பீர்களாக நானே அவர்கள் ஆட்சி போஜன பலியையும் பாவ நிவாரண பலியும் குற்ற நிவாரண பலியும் அவர்கள் புசிப்பார்கள் இசைவேளிலே பொருத்தனை பண்ணப்பட்டதெல்லாம் அவர்களுடையதா இருப்பதாக சகலவித முற்கணிகளில் எல்லாம் முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாய் செலுத்தும் சகலவிதமான பொருள்களும் ஆசாரிகளுடையதா இருப்பதாக உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரினுக்கு கொடுக்க கடவீர்கள் பறவைகளிலும் மிருகங்களிலும் தானாய் செத்ததும் பேருண்டதுமான ஒன்றையும் ஆசாரிகள் புசிக்கலாகாது